Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி சாதம் சப்பாத்திக்கு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு கத்திரிக்காய் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு இடித்த பூண்டு தோலோடு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்க்கும் போது இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பூண்டோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் மூணு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த இது பொறுமையாக கலந்து விடுங்க. இந்த வெங்காயத்தோடு இந்த கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே நல்லா வேகட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரியே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம ஃப்ரை பண்ணியிருந்தாலும் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு.
இந்த கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே சாஃப்டாக வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சதுனால இந்த கத்திரிக்காய் கறியிலேருந்து அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.